வந்து metal polishing and gold coating services நம்ம செய்கிறோம். ஓகே, ஸோ நம்மள்ட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி விளக்குங்க வந்து பாலிஷ், நம்பர் ஒன் பாலிஷ் கேட்பாங்க, நம்பர் டூ வந்து கோல்ட் கோட்ல முடிக்க முடிக்க சொல்லுவாங்க. Okay, so one of our product நம்ம வெளியாக்குனது வந்து ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து இந்த Thiri Holder. ஓகே, இந்த Thiri Holder இந்த Thiri Holder எப்படி வெளியாக்கணும்னா, நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட வந்து அழகா பாலிஷ் பண்ணிருக்கீங்க, அழகா கோல்ட் கோட் அழகா இருக்கு, செம்மையா இருக்கு, I mean very beautiful ready. Okay, ஆனா நெருப்பு ஏத்துனா அலுமினியம் ஃபாயில் பாய்ப்பாங்க. ஏற்கனவே அலுமினியம் ஃபாயில் தான் பாய்ச்சாங்க, all this while aluminium foil தான் அட்வைஸ் பண்ணாங்க. பட் ஸ்டில் இல்ல ஒரு புதுசான ப்ராடக்ட் அலுமினியம் அலுமினியம் வந்து கொஞ்சம் வெள்ளையா இருக்கு. Okay, but we wanted something different. அதனால தான் இந்த Thiri Holder ரிசர்ச் பண்ணிட்டு நம்ம அழகா வெயிட்டானது ப்ராடக்ட் வந்து நம்ம செஞ்சோம். ஓகே, இது செஞ்ச கையோட என்னாச்சு, கஸ்டமர் வந்து கிட்ட ஸ்டார்டட் ஆஸ்கிங், இப்போ இது திரி இழுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் யோசிச்சுட்டு செய்யுங்களேன். ஓகே, ஸோ நம்மளும் சொன்னோம், இல்லை அதான் மார்க்கெட்டில் இருக்க திரி ட்வீசர்ஸ், கம்பி இருக்கு, துண்டி இருக்கு, சோ மெனி திங்ஸ் இருக்கு, அது ஜஸ்ட் இழுக்கலாமே. இல்லை இல்லை அது வந்து கருப்பாகுது, because அது பார்க்க நல்லா இருக்கும், எல்லாமே அழகா செஞ்சிட்டீங்க, தட்டு நல்லா இருக்கு கோல்ட் கோட்ல, வரைக்கும் நல்லா இருக்கு கோல்ட் கோட்ல, அண்ட் ஓகே தட்டும் நல்லா இருக்கு கோல்ட் கோட்ல, எல்லாமே அழகா இருக்கு. பட் அப்புறம் இந்த திரி ட்வீசர் வந்து என்ன ஆகும் பாருங்க, கருப்பாயிரும். ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா, ஓகே let me show you. இதை பார்த்தீங்கன்னா சோ லாங் நான் பாய்ச்சிருந்து என்னாச்சு, இந்த பார்ட் வந்து கருப்பாயிருச்சு. ஓகே, ஸோ இது வந்து what we call as carbon. Okay, carbon வந்து நம்ம எஸ்கேப் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நான் என்ன செய்வேன்னா, நம்ம என்ன யோசிச்சு செஞ்சேன்னா, ஓகே இந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ் செஞ்சுட்டு மேக் ஷூர் that இது வந்து ஒரு லாங் டேர்ம் யூஸ்க்கு வந்து அழகா ஷைனியாக இருக்கணும். ஷைனினா so after using this just ஒரு டிஷ்யூ எடுத்துட்டு ஜஸ்ட் வைப் தான். ஓகே, வைப் பண்ணீங்கன்னா அந்த கார்பனை பாருங்க, எல்லாமே வெளியே வந்துடும். ஓகே பாருங்க, அழகா திருப்பி சுத்தமாகிடுச்சு, ஷைனியாக இருக்கு. ஓகே, சந்தி ஷைனி. ஓகே.
Thiri Adjustor வந்து திரிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி சூடம், ஓகே, இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், கை படாமல் கூட நீங்கள் அழகாக ஏற்றலாம். ஓகே, சூடம் மட்டும் இல்லை, நீங்கள் கூட சாம்பிராணி. ஓகே, பொதுவாக நம்ம நிறைய வீட்டில் வந்து எல்லாமே கை தான் பாய்ப்போம். ஓகே, விரலை பாய்ச்சிட்டு ஓகே நம்ம ஹோல்ட் பண்ணுவோம். இப்போ இந்த திரி அட்ஜஸ்டர்னால திரி மட்டும் இல்லை, சூடம் மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் சாம்பிராணி கூட பார்த்தீங்களா அழகாக கை படாமல், ஓகே, கை படாமல் நம்ம அழகாக ஏற்றலாம். ஓகே.